இருத்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப. அவரு மெதுவா மனைவி காதுகிட்ட போய் சொல்றாரு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா சாப்பிட விருந்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட சாப்பிடுறீங்களா அப்படின்லாம் கேட்கவே கூடாது. வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க உட்காருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். யாருடைய சமையல் நல்லா ருசியா இருக்கும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு தெரியுமா? யாரு முதல் நாளே நாளைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படிங்கறத யோசிச்சு அதை மனசளவுல செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு போய் அதை நேர்ல சமைக்கிறாங்களோ அவங்களுடைய சமையல் தான் நல்லா ருசியா இருக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. தானம்ங்கிறது வேற, தர்மம்ங்கிறது வேற. தானம்னா நம்மளை விட உயர்வான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தானம். தர்மம்னா நம்மளை விட கீழான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தர்மம். தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு நம்ம விருந்தோம்பலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஔவை பாட்டி இருக்காங்களே, ரொம்ப எளிமையான பாட்டி. எங்கே போனாலும் நடந்துதான் போவாங்க. வழியில யாராவது கூழ் கொடுத்தா அதை வாங்கி குடிச்சிட்டு திருப்பி நடந்து போக ஆரம்பிப்பாங்க. அவ்வளவு ஒரு எளிமையான பாட்டி இந்த ஔவை பாட்டி. ஒரு நாள் ஒரு குளத்துல மூஞ்சி கழுவலாம் அப்படின்னு போகையில இங்க பக்கத்துல இன்னொருத்தர் மூஞ்சி கழுவிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லவர் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஔவை பாட்டி போய் கேக்குறாங்க, நான் இன்னைக்கு மதியானம் உங்க வீட்டுக்கு சாப்பிட வரட்டாப்பா அப்படின்னு கேட்டாங்களா. அவருக்கு திரு திருன்னு முழிக்கிறாரு. அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவருடைய மனைவி பொல்லாதவளாம், சரியான ராட்சசியா, கோவக்காரியா. இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி, இவங்க வேற கேட்டாங்களே, வேற என்ன பண்றது, சரிம்மா வாங்கன்னு சொல்லி அவரை வீட்டுக்கு கூட்டு போய் ஔவை பாட்டியை அவர் வீட்டை திண்ணையில உட்கார வச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனா மனைவி உட்கார்ந்துருக்கா. அவர் மெதுவா அவர் மனைவி பக்கத்துல போய் உட்கார்ந்து பக்கத்துல இருக்கிற ஒரு சீப் எடுத்து மனைவி தலையை மெதுவா சீவி விடுறாரு. சிக்கு எடுத்து விட்டு ஈரு பேனெல்லாம் எடுத்து விட்டு மனைவி தலையை மெதுவா சீவி விட்டாராம். இது எல்லாத்தையும் ஔவை பாட்டி அங்க ஓரமா ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப ஔவை பாட்டி சொல்றாங்க, இருத்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப. அவரு மெதுவா மனைவி காதுகிட்ட போய் சொல்றாரு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா சாப்பிட விருந்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். அவ்வளவுதான், அவ மனைவி டக்குன்னு ஏஞ்சி தலைய அள்ளி முடிஞ்சு கட்டி பக்கத்துல இருக்கிற ஒரு சொலகு எடுத்து கணவனுக்கு போட்டாலாம் ஒரு போடு. விரட்டி விரட்டி அடிக்கிறா, துரத்தி துரத்தி அடிக்கிறா. ஆடினால் பாடினால் ஆடிப்பட முறத்தால் ஓட ஓடத்தான் துரத்தி துரத்தி அடிக்கிறா. கடைசியா ஒரு வழியா மனைவி ஒத்துக்கிட்டா. சரி நான் சமைக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாளாம்.
இப்ப கணவர் போய் ஔவை பாட்டி கிட்ட சொல்றாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு சாப்பாடு தயாராயிடும், நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு சாப்பிடுறதுக்கு வந்து எங்க உட்கார்றாங்க? தரையில உட்கார்றாங்க. மனைவி போய் இலைய எடுத்துட்டு வரா. இலைய குனிஞ்செல்லாம் போடல, இலைய நின்னுக்கிட்டே போட்டாலாம். கணவர் என்னவோ பழக்க தோஷத்துல இலைய டொபக்குன்னு கேட்ச் பிடிச்சுக்கிட்டாரு. ஆனா இன்னொரு இலை ஔவை பாட்டியோடைய முதுகுக்கு பின்னாடி போய் விழுந்துச்சான். ஔவை பாட்டி ரொம்ப முகத்தை சுழிச்சுக்கிட்டு அந்த இலைய எடுத்து முன்னாடி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து அந்த அம்மா போய் சோறு எடுத்துட்டு வராங்க. சோறை கரண்டியால எடுத்து இலையில டொக்குன்னு வச்சாங்களாம். இலை ஓட்டையா போச்சு. அப்பவும் ஔவை பாட்டி ரொம்ப பொறுமையா இருக்காங்க, இது இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பாப்போன்னு. அடுத்து அந்த அம்மா போய் சாம்பார் எடுத்துட்டு வராங்க. சாம்பாரை குனிஞ்செல்லாம் ஊத்தல, சாம்பார் நின்னுக்கிட்டே ஊத்துறாங்களாம். ஔவையார் மேல பூரா சாம்பார் தெரிச்சிருச்சு. இதுக்கு மேல ஔவை பாட்டியால பொறுமையா இருக்க முடியல. டக்குன்னு எஞ்சி சூர்பனகையோ தாடகையோ பெண்டன்றி கொண்டாகி அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம். அந்த மாதிரி இந்த விருந்துங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது ஒரு கலை. நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட சாப்பிடுறீங்களா அப்படின்லாம் கேட்கவே கூடாது. வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க உட்காருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். யாருடைய சமையல் நல்லா ருசியா இருக்கும்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு தெரியுமா? யாரு முதல் நாளே நாளைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படிங்கறத யோசிச்சு அதை மனசளவுல செஞ்சு பார்த்துட்டு நாளைக்கு போய் அதை நேர்ல சமைக்கிறாங்களோ அவங்களுடைய சமையல் தான் நல்லா ருசியா இருக்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. காலையில ஏஞ்சோடனே முதல்ல சோறு வடிக்கணுமா இல்ல காய்கறி சமைக்கணுமா? காலையில ஏஞ்சோடனே முதல்ல சோறு தான் வடிக்கணும். அப்பனாதான் திடீர்னு யாராவது பசின்னு வந்தா கூட கொஞ்சம் சோறை போட்டு மோரை ஊத்தி ஒரு ஊறுகாய் வச்சு கூட உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். அதனால காலையில ஏஞ்சோடனே முதல்ல சோறு தான் வடிக்கணும். பசியோட இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டு அதை அவங்க வயிறார சாப்பிட்ட பிறகு அவங்களுடைய நெற்றில இருந்து ஒரு ஞான ஒளி வரும் பாருங்க, அது நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் வாழ வைக்கும். இதத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்யும் பொருட்டு அப்படின்னு. இதுதாங்க நம்ம தமிழர்களோட பண்பாடு. அன்னதானம்னா என்ன? சாப்பாடை தானமா கொடுக்கறதுக்கு பேர் தான் அன்னதானம். அதுலயே சிறந்த அன்னதானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க சாப்பாடை வீணாக்காம சாப்பிடுறதுக்கு பேர் தான் சிறந்த அன்னதானம். அதனால இனிமேல் யாருமே உங்க சாப்பாடை வீணாக்காதீங்க, அதுதான் சிறந்த அன்னதானம். சரி, தானம்னா என்ன, தர்மம்னா என்ன? தானம்ங்கிறது வேற, தர்மம்ங்கிறது வேற. தானம்னா நம்மளை விட உயர்வான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தானம். தர்மம்னா நம்மளை விட கீழான நிலையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேரு தர்மம். நம்ம வாழ்க்கையில தானம் கூட பண்ணாம இருக்கலாம், ஆனா தர்மம் கண்டிப்பா பண்ணணும். இதுதான் இந்த மனுஷங்களுக்கான தர்மம். அந்த மாதிரி இந்த ஆண்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு.
தினமும் நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும். மனைவிய கண் கலங்காம பாத்துக்கணும். அப்பா அம்மாவை கண் கலங்காம பாத்துக்கணும். இதுதான் இந்த ஆண்களுக்கான தர்மம். அந்த மாதிரி பெண்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. கணவன் கிட்ட குரல் உயர்த்தி பேசக்கூடாது. கணவன் பசிக்குது அப்படின்னு கேக்குறதுக்கு முன்னாடியே சாப்பாடு எடுத்து வச்சிடணும். நிறைய வீட்டுல டிவி சீரியல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் அடுப்பையே பத்த வைப்பாங்க. அது வேற விஷயம். கணவன்கிட்ட எனக்கு இதை வாங்கித்தாங்க, எனக்கு அதை வாங்கித்தாங்க அப்படின்லாம் கேட்கவே கூடாது. இதுதான் இந்த பெண்களுக்கான தர்மம். என்ன கணவன்மார்களே, காதுல தேன் பாயிற மாதிரி இருக்கா? இந்த மாதிரிலாம் தர்மங்கள் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த பேய், பிசாசு, பூதம் இதுங்களுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. நீரெல்லாம் நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய நெற்றியில விபூதி, குங்குமம், சந்தனம் இதெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட இந்த பேய், பிசாசு, பூதம் இதெல்லாம் அண்டாது. இதுதான் இந்த பேய் பிசாசுகளுக்கான தர்மம். அந்த மாதிரி இந்த பூச்சிகளுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. யார் ஒருவர் கடவுளுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க கிட்ட இந்த பூச்சிகள் அண்டாது. இதுதான் முக்கியமான 5 தர்மம். இதுதான் முக்கியமான 5 தர்மங்கள். இப்போ நம்ம விருந்தோம்பலை பத்தியும் அதோடைய முக்கியமான விஷயங்களை பத்தியும் நம்ம இப்ப பார்த்தோம். மீண்டும் பல தெய்வீக செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.